வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா திராவகம் அதனுடைய வீரியத்தை வந்து மாற்றம் அடை செய்வது, அதாச்சும் ஆசிட் வந்து நியூட்ரல் செய்யக்கூடிய ஒரு முறை. இது வந்து பார்த்திங்கன்னா நைட்ரிக் ஆசிட் கீழே வச்ச உடனே பார்த்திங்கன்னா பொங்கும். நம்ம காப்பர் கம்பி வச்சாலும் அதை பச்சை வரும், அதை அரிக்கும். இப்போ இது நியூட்ரல் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொங்காது, காப்பர் போட்டாலும் ஒன்றும் ஆகாது. இப்போது இந்த குரு ஜெயநீரை விட்ட உடனே அந்த புகை வரும். போட்டு அப்படியே நம்ம ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக விட்டு கலக்கி கலக்கி விட விட அது முழுவதுமாக நமக்கு அதனுடைய வீரியம் முழுவதும் குறைஞ்சி வீரியம் முழுவதுமாக குறையும். குறைஞ்சி நமக்கு இது ஆசிட் வந்து நியூட்ரல் ஆகும். ஆசிட் மட்டும் இல்லை, சீமை எண்ணெய், டீசலு இது எல்லாமே வந்து பற்றிக்கிட்டு எரியாமல் அதை நியூட்ரல் பண்ண முடியும். இதுக்கு அடுத்து வர்றத பதிவுகளை ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்த பதிவில் மண்ணெண்ணெய், டீசல், பெட்ரோல் இது எல்லாமே நியூட்ரல் பண்ணி அதனுடைய தன்மையை சோதனை செஞ்சு பார்க்கலாம். இது நைட்ரிக் ஆசிட்டு, அதனுடைய செயல் வந்து முழுவதுமாக இழந்து போகும். இது மிக முக்கியமான ஒரு ஜெயநீராக நமக்கு இது மாறும். இந்த நைட்ரிக்கு இது பல சுண்ணங்கள் செய்வதற்கெல்லாம் இந்த ஜெயநீரை வந்து நம்ம பயன்படுத்தலாம். கட்டு வகைகள் செய்வதற்கு எல்லாமே வந்து இந்த ஜெயநீர் பயனுள்ளதாக இருக்கும். இதை வச்சு ரசத்தையும் உப்பாக்க முடியும். அப்படி உப்பாகின ரசம் ஜெயரசமாகவும் அதாச்சும் அதிக டிகிரி நிற்கக்கூடிய ரசமாகவும் மாற்ற முடியும். இன்னமும் பல விஷயங்கள் இந்த நியூட்ரல் செஞ்ச ஆசிட் மூலிமா பண்ண முடியும். அதுதான். இதுக்கு அடுத்து நம்ம வந்து மண்ணெண்ணெய் வந்து நியூட்ரல் பண்ணக்கூடிய முறையும் பார்ப்போம். இப்போ இதை முழுவதுமாக பார்த்துட்டு கடைசியாக இதை பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கலாம். இப்போ இது முழுமையாக செயல்திறனை வந்து இழந்தது. இப்போது நம்ம அந்த குருஜாநீர் விட்டாலும் பொங்காது, அப்படியே அதனுடைய செயல்திறன் முழுவதுமாக மாறி போகும். இப்போ இதை எடுத்து கீழே வச்சாலும் மண்ணில் வச்சாலும் பொங்காது, காப்பரில் வச்சாலும் ஒன்றும் ஆகாது. பாருங்கள், எதுவுமே பொங்கலை. ஃபஸ்ட்டு வச்சப்போ பொங்கியிருக்கும், உப்பாக தான் மாறும் இது. இப்போ நம்ம காப்பர் கம்பி மேலே வைக்கிறோம், எந்த ரியாக்ஷனும் கிடையாது.